வணக்கம்.
பொன்னி வளநாடு பற்றி கொஞ்சம் நம்ம சொல்லுங்கண்ணா.
பொன்னி வளநாடுங்கிறதுங்க நம்ம கொங்கு நாட்டின் எல்லை வந்துங்க கிழக்க வந்து வட தெற்கே பழனிமலை, தென்மேற்கே ஆனைமலை, தென்கிழக்கே வீரமலை, வடக்கே பெரும்பாலை, வடகிழக்கே தீர்த்தமலை, வடமேற்கே ஏதி ஓதிமலை எல்லையாக கொண்டதுதான் கொங்கு நாடுங்க. அதில் உங்கள் ஊரை போல தாமரைப்பாடியை போல பத்தாயிரம் கிராமங்களிலே நிரம்பி வாழக்கூடியதான் காராளன், வெள்ளாளன், கவுண்டன், குடியானவனுடைய சமுதாயம்.
ஏய், ஏன்
இது பார்த்தீங்கன்னா தெ- தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கோவை, கரூர், திண்டுக்கல் என பத்தாயிரம் கிராமங்களில் நிரம்பி வாழக்கூடியது.
ஏன் ஆஃப் பண்ணீங்க? ஆஃப் பண்ணல, ஆன் பண்ணி.
இன்னைக்கு அண்ணன்மார் சாமி பற்றி நீங்கள் கேட்குறீங்க. இது காகம் பறக்காம கருக்குருவி நாடாம சிட்டு பறக்காம சிறுகுருவி நாடாம ஆண்டாங்க சில காலம் அகிலமெல்லாம் பேர் விளங்க, இருந்தாங்க சில காலம் இருகடலும் பேர் விளங்க என்று வாழ்ந்த ஆளாத்தகவன்ற மகன் கோலாத்தகவன்று, கோலாத்தகவன்ற மகன் குன்னுடைய கவுண்டர், குன்னுடைய கவுண்டர் பெருங்குடியாங்கூட்டம், தாமரை கவுண்டிச்சு மணியங்கூட்டம் அவர்களுடைய மக்களாகிய அண்ணன்மார் சாமி பிறந்த அழகிய திருநாடு, அருக்காணி தங்கம் அவதரித்த நாடு, நாடி வரும் பக்தர்களுக்கு நலம் காக்கும் நாடு, நம்மையெல்லாம் வாழ வைக்கும் அழகிய பொன்னிவள நாட்டு தெய்வங்கள் அண்ணன்மார் சாமியினுடைய ஆற்றலோடு இன்றைக்கு தென்னிந்தியாவிலேயே கர்நாடகத்திலோ கேரளாவிலோ ஆந்திராவிலோ பாண்டிச்சேரியிலோ தமிழ்நாட்டிலோ ஆண்டுக்கு ஐந்து லட்சம் பேர் கூடுகின்ற ஒரே திருவிழா, வீர திருவிழா, வெற்றி திருவிழா பொன்னிவள நாட்டினுடைய அண்ணன்மார் சாமி திருவிழா தானுங்க. அதே மாதிரி கவுண்டர் சமுதாயத்தில் பிறந்து வ- வ- வரலாறா நின்னவங்க மூணு பேருங்க. அதுல ஒன்று அண்ணன்மார் சாமி, ரெண்டாவது பைரன்.